நின்ற கடைசி match Thevarkulam Kannan boys versus Ilam Thendral Namaskaruthampatti. Toss Thevarkulam Kannan boys அணியினர் சூஸ் டு பேட் ஃபஸ்ட்டுங்க. Ilam Thendral Namaskaruthampatti fielding first. Kannan boys அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் முத்துராமன் அண்ட் மணி உள்ளாங்க. கடைசி மேட்ச் முதல் இன்னிங்ஸ் முதல் பந்துங்க. மாரி முத்துராமன் ஒரு டாட் பால். அடிச்சு போட்ட பந்து அடிச்சு விட்டுருக்காருங்க. ஃபைனல் திசையில் பவுண்டரிக்கான வாய்ப்பு, ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் முத்துராமன். நல்ல பவுலிங், ஒரு டாட் பால். நல்ல பேட்டிங், தடவை பேக்வர்ட் பாயிண்டில் போயிருங்க. ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங், அருமையான பேட்டிங். ஒரு டாட் பால் அவுட் சைட் ஆஃபில் போட்ட வந்து மீண்டும் ஒரு டாட் பால். டாட் பாலோட பவர் பிளே முதல்வர் முடிவுக்கு வருது. பவர் பிளே முதல்வர் முடிவுக்கு ஸ்கோர் எட்டு. பவர் பிளே ரெண்டாவது போட பவர் பிளே ரெண்டாவது போட பூபதி இல்லைங்க. முதல் பந்து ஒயிட் பால், ஒரு டாட் பால். ஆஹா, ஒரு சிங்கிள். இன்சைடு அடிச்ச மூலமாக பின்னாடி ஒரு பவுண்ட்ரி தூக்கி விட்டுருக்காருங்க லாங் ஆனில். ஒரு சிங்கிளுங்க. ஒரு ஃபிஃப்த் பால், ஒரு டாட் பால், ஒரு சிங்கிள். பவர் பிளே ரெண்டு முடிவுக்கு ஸ்கோர் பதினாறு for no loss. Power play கடைசி ஒரு போட அப்புறம் முத்தையா உள்ள நல்ல பவுலிங்க, ஒரு டாட் பால்.
ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால். மீண்டும் நல்ல போலிங் மற்றும் ஒரு டாட் பால். ஃபுல் டாஸ் பந்து அடிச்சு விட்டுருக்காருங்க. ஒரு பவுண்ட்ரி. அடிச்ச பின்னாடி ஒரு பவுண்ட்ரி. மீண்டும் நல்ல பேட்டிங் மற்றும் ஒரு பவுண்ட்ரி. முதல் மூணு பந்து நல்லா போட்டாருங்க. அடுத்த மூணு பந்து மூணு பவுண்ட்ரிஸ். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் மணி. நாலாவது போட போட கார்த்தி உள்ளங்க. நாலாவது முதல் பந்து ஒரு டாட் பால். நல்ல பவுலிங் மற்றும் ஒரு டாட் பால். தடவை லாங் ஆன்ல ஒரு சிங்கிள். ஒரு தேர்ட் பால், ஒயிட் பால். முன்னாடி தட்டி விட்டுருக்காருங்க. ஒரு சிங்கிள். நேராக மேலே ஹைட்டில் நாலு டேகனுங்க. பேட்ஸ்மேன் முத்துராமன் தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. கேட்ச் மூலமாக நல்ல போலிங் போல கார்த்தி. நல்ல பேட்டிங், எங்கேயோ போய் விழுந்திருக்கா. ஒரு சிக்ஸர். பந்தை பிடிச்சாருங்க, இருந்தாலும் சிக்ஸ் லைனுக்கு போயிருக்காரு. அஞ்சாவது முதல் பந்து. ஆஹா, நல்ல ஷாட்டுங்க. ஒரு பவுண்டரி ஸ்ட்ரெயிட்டில் நட்டீரும் ஒரு அரை. நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் மணி. மீண்டும் சரியாக மாட்டலை. ஒரு சிங்கிள். இந்த தடவை நல்ல பேட்டிங் எக்ஸ்ட்ரா கவர்ஸில் ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங்க. இந்த தடவை நல்ல போலிங்க. பேட்டில் வந்து முட்டிருக்காரு. ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங்க. உள்ளே வச்ச பந்து ஸ்கொயருக்கு திசையில் ஒரு பவுண்டரிங்க. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் மணி.
ஒரு சிங்கிள். அஞ்சு முடிவுக்கு ஸ்கோர் ஐம்பத்தி ரெண்டு. ஆறாவது முதல் பந்து. நல்ல பேட்டிங், எக்ஸ்ட்ரா கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் மணி அருமையான பேட்டிங் ஆடிட்டு இருக்காருங்க. மீண்டும் நல்ல பேட்டிங், மீண்டும் அதே இடத்துல மற்றும் கேப்பில் மற்றும் ஒரு பவுண்ட்ரி. பேக் டு பேக் பவுண்ட்ரிஸுங்க. நல்ல போலிங் பேட்ஸ்மேன் மணி அருமையாக ஆடிட்டு இருக்காருங்க. ஒரு தேர்ட் பால் சரியாக மாட்டலைங்க, ஹைட்டு தான் இருக்குது, டிஸ்டன்ஸ் கிடச்சிருக்கா? நாலு டகனுங்க. பேட்ஸ்மேன் மணி தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க கேட்ச் மூலமா. மீண்டும் ஒரு பவுண்ட்ரி, எட்ஜ் மூலமாக பின்னாடி போயிருக்குங்க. ஒயிட் பால், ஒரு சிங்கிள், ஒரு டாட் பால், ஒயிட் பால், ஒரு சிங்கிள். மீண்டும் ஒரு சிங்கிள். தடவை கவர்ஸில் போயிருக்குங்க, சாரி பாயிண்ட் திசையில் ஒரு பவுண்ட்ரி. நல்ல போலிங், ஒரு டாட் பால். மீண்டும் ஒரு டாட் பால், ஒரு பால், நல்ல போலிங், ஒரு டாட் பால். ஏழு முடிவுக்கு ஸ்கோர் எழுபத்தி மூணு. எட்டாவது ஃபஸ்ட் பால், முதல் பந்து ஒயிட் பால். நியூ பேட்ஸ்மேன் கஜா உள்ள நல்ல பேட்டிங், முதல் பந்தை வீசி விட்டுருக்காருங்க. பாயிண்ட் திசையில் ஒரு பவுண்ட்ரி. ஆஹா, கேப்பில் போயிருக்கு, பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு இல்லைங்க. பால் நின்றுச்சு, ஃபீல்டர் என்ன வரல. மூணு ரன்னுங்க. தடவை லாங் ஆஃபில் ஒரு சிங்கிள். அம்பேர் நோ பால் கொடுத்துருக்காருங்க. இது ஒரு ஃப்ரீட் பால். ஃப்ரீட் பந்து வீசி விட்டுருக்காரு. நல்ல ரன்னிங்க, ரெண்டு ரன். ஒரு டாட் பால். முதல் பந்தே ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் ஒரு wide ball. Low full toss, long off இருக்காருங்க. ஒரு சிங்கிள். ரன் அவுட்டுங்க. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக். முதல் பந்த் சாரிங்க ஒயிட் பால். ஒரு டாட் பால். மீண்டும் ஒரு டாட் பால். மீண்டும் ஒரு டாட் பால். ஓட ஃபர்ஸ்ட் பால் நாலு டக்குனுங்க. ஆஹா, மாற்றம் ஒரு விக்கெட்டுங்க. அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்துருக்காருங்க போல கார்த்தி. அடுத்த பந்து ஹாட்ரிக் பால். ஹாட்ரிக் பாருங்க பார்ப்போம். பேட்ஸ்மேன் வந்த முதல் பந்து அந்த விக்கெட் இழந்துக்காருங்க. New batsman second on hat-trick ball. ஒரு சிங்கிள். ஈஸியாக ரெண்டு ரன். விக்கெட்டுங்க. நல்ல போலிங் போகிற கார்த்தி இந்த ஓவரில் மூணு விக்கெட் எடுத்துருக்காருங்க. முதல்ல பிச்சாயிருக்குங்க வந்து ரெண்டு ரன்னுங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிச்ச தேர்ல மணினார் தேவரில் ஒன் பாய்ஸ் பத்து ஓவருக்கு தொண்ணூற்றி அஞ்சு அடிச்சிருக்காங்க. டார்கெட் தொண்ணூற்றி ஆறுங்க. இளந்தண்ட நமஸ்காரம் அப்படி இந்த மேட்ச் என்ன. ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிச்ச தேர்ல ஒன் பாய்ஸ் பத்து ஓவருக்கு தொண்ணூற்றி அஞ்சு அடிச்சிருக்காங்க. டார்கெட் தொண்ணூற்றி ஆறுங்க. முதல்வர் முதல் பந்து டார்கெட் தொண்ணூற்றி ஆறு. முதல் பந்து ஒயிட் பால். கஜா டு பொன்பாண்டி. நாலு டேகனுங்க. அருமையான டேகன். முதல் பிரேக் த்ரூ எடுத்திருக்காரு. நல்ல போலிங் போல கஜா. வெளியில் போட்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. அதுவும் பெரிய விக்கெட் எடுத்திருக்காரு. பேட்ஸ்மேன் பொன் பாண்டி தன்னோட விக்கெட் இழந்துருக்காருங்க கேட்ச் மூலமா. நல்ல போலிங், அருமையான போலிங் போட்டிருக்காரு.
ஒரு சிங்கிள். தடவை கவர்ஸில் போயிருக்குங்க. ஒரு சிங்கிள். நல்ல பவுலிங், ஒரு டாட் பால். ஒரு டாட் பால் மற்றும் ஒரு டாட் பாலுங்க. பவர் பிளே முதல்வர் முடிவுக்கு ஸ்கோர் மூணு. ரெண்டாவது முதல் பந்து எக்ஸ்ட்ரா கவர்ஸ் ஆட்டிருக்காரு. நல்ல ரன்னிங்க, ரெண்டு ரன்னிங். தடவை நல்ல பேட்டிங், ஒரு பவுண்டரி. அருமையான பேட்டிங்க. இந்த தடவை லாங் ஆஃபில் கேட்சுக்கான வாய்ப்பா. நல்ல டேக்கனுங்க. பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இழந்திருக்காருங்க கேட்ச் மூலமாக. மற்றும் ஒரு விக்கெட் எடுக்கிறாங்க. நியூ பேட்ஸ்மேன் மாரி செல்வம் ஆன் ஸ்ட்ரைக். நல்ல பேட்டிங், எக்ஸ்ட்ரா கவர்ஸ் கேப்பில் போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி. ஆஹா, மிஸ் பண்ணியிருக்காருங்க ஃபீல்டர். ஒரு சிங்கிள், ஒரு டாட் பால். நல்ல பவுலிங், ஒரு டாட் பால். ஸ்கோர் பதினெட்டுங்க. மூணாவது முதல் பந்து ஒரு டாட் பால். மூணாவது செகண்ட் பால் ஒரு டாட் பாலுங்க. நல்ல பவுலிங், நல்ல பேட்டிங், ஒரு பவுண்ட்ரி. நாலு டேக்கனுங்க. இன்னைக்கு டேல ரெண்டாவது கேட்ச் பிடிக்காருங்க ஃபீல்டர் அன்பு. நல்ல டேக்கன், அருமையான பவுலிங் போட்டுக்காருங்க போல சார். நல்ல ஸ்டாப் மற்றும் ஒரு டாட் பால். ஒரு டாட் பால். ஆஹா, அம்பையர் ஒயிடு கொடுத்துருக்காருங்க. நல்ல பேட்டிங், அரைஞ்சிருக்காருங்க. ஆஹா, இருந்தாலும் பவுண்ட்ரி போகலை, வெகு தூரம் இருக்கு. ஒரு சிங்கிள். பவர் பிளே முன்னூறு முடிவுக்கு ஸ்கோர் பத்தொம்போது. நல்லதற் போட மணி உள்ள ஃபுல் டாஸ் வந்து தட்டி விட்டுருக்காருங்க.
ஒரு சிங்கிள். சரிங்க, போன பால் ரெண்டு ரன்.
கேட்ச். ஏய் ஏய்
ஒரு டாட் பால்.
ஓய் நன்றி சிங்கிள்.
ஒரு சிங்கிள்.
ஓய்
ஒயிட் பால்.
கேட்ச்.
சரியா மாட்டல. நாலு டகனுங்க. மற்றும் ஒரு விக்கெட் எடுத்திருக்காங்க தேவர்குளம் கண்ணன் பாய்ஸ் அணியினர். நல்ல போலிங்க. அடுத்தடுத்து விக்கெட் இழந்துக்கிட்டு இருக்காங்க இளந்தென்றல் நமஸ்கர் தான் பட்டி. ஒரு டாட் பால்.
ஓய் கன்றே சிங்கிள் கன்றே.
நல்ல பேட்டிங்க.
ஏ அம்பே இங்கடா. ஏய் ஏய் இங்கடா. டேய் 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 ஆள் இல்லடா.
மூணாறு ரன்ல விக்கெட்டு இழந்திருக்காங்க.
கேட்ச். ராமனா புடிங்க புடிங்க.
ஈஸியாக ரெண்டு ரன். ஒரு டாட் பால்.
ஓய்
ஒரு டாட் பால்.
கேட்ச். இங்க ஐ வா ஒண்ணும் ஒண்ணும்.
ஒரு சிங்கிளுங்க. ஒரு சிங்கிள். போன போல டாட் பால்.
ஓய் ஏய் காஜா நீ தான்டா. இங்க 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 இங்க.
ஒரு சிங்கிள். முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி எட்டு. ஆறாவது முதல் பந்து
ஓய் மக்களா
தட்டி விட்டுருக்காரு.
புலே மண்ணா மண்ணா. ஒண்ணும் வேண்டாம் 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 வேண்டாம்.
நல்ல ரன்னிங்க. ரெண்டு ரன் எப்படி இருக்காங்க.
ஓய் அவ்வளவுதான்.
ஒரு டாட் பால்.
ஓய் புலே சிங்கிள் ஈஸி ஈஸி ஈஸி.
இந்த தடவை மிட் விக்கெட் சில பேருக்கு.
இங்க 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 அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஒரு சிங்கிள். இந்த தடவை ஃபுல் டாஸ் பந்து ஸ்லோவாக அடிச்சுக்க பால்.
புலே எடுக்கலாம். ஏய் என்ன உங்களே
ஒரு பவுண்ட்ரி. ஒரு ஃபிஃப்த் பால்.
அன்பு அன்பு பாத்து பாத்து. ஏய் டேய் அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்.
இந்த ரெண்டு ரன். பால் ஃபிஃப்த் பால்.
சோரா சோரா நீங்க தான் சோரா.
ஆஹா, ஸ்டம்பில் போட்டு இன்னொரு ரன் ஓடிருக்காங்க. மூணு ரனுங்க. ஆறு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் நாற்பது. ஒயிட் பால், மீண்டும் ஒயிட் பால், ஒரு டாட் பால், ஒரு சிங்கிள்.
ஏய் மக்களா,
தடவை லாங் ஆனில்
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
மீண்டும் ஒரு சிங்கிள், ஒரு டாட் பால், ஒரு ஒயிட் பால்.
கன்றே
இந்த தடவை நல்ல பேட்டிங்.
ஏறா ஏறா ஏறா. டேய் டேய்
ஈஸியாக ரெண்டு ரன்.
கேச்சே கூலே மக்களா, சிங்கிள் மக்களா.
தடவை இறங்கி மடக்கி விட்ருக்காருங்க மிட் விக்கெட் திசையில். ஒரு பவுண்ட்ரி. ஏழு முடிவுக்கு ஸ்கோர் ஐம்பது. கடைசி பதினெட்டு வந்து நாற்பத்தி அஞ்சுங்க. அடிக்க முடியுதான்னு பார்ப்போம். பேட்ஸ்மேன் சோழன் ஸ்ட்ரைக்.
கேச்சே கூலே சிங்கிள் கூலே கூலே ஈஸி.
இந்த தடவை மிட் விக்கெட் திசையில் பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு இல்லைங்க.
எரியோலு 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 இழுத்து எரியோலு கையில வச்சு.
ஈஸியாக ரெண்டு ரன்.
ஏய் கூலே ஈஸி ஈஸி ஈஸி.
மீண்டும் அதே இடத்துல
அவ்வளோ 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 அவ்வளோ. பொறுமை பொறுமை. ஏய் பேக்கப்பு
ஒரு சிங்கிள்,
கன்றே ஆஃப்ல ஓடுன்றே. ஏய் கோய் அன்பு சிங்கிள்ரா. டேய் டேய் அங்க ஆள் இல்லடா.
மீண்டும் ரெண்டு ரன். இன்னும் நாற்பது ரன் அடிக்கணும். ஆஹா, மிஸ் பண்ணியிருக்காங்க. ஐயையோ, ரெண்டு ரன்னுங்க. ஒரு டாட் பால்,
கேட்ச் யா பவுலிங் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
மீண்டும் ஒரு dot ball. Dot ball over முடிவுக்கு வருது. எட்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் ஐம்பத்தி ஏழு. நைன்த் ஃபஸ்ட் பால், ஒரு டாட் பால்.
வேற என்ன சொல்றேன்
ஆஹா, கேப்பில் போயிருக்கு.
ஏறா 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 ஏறா.
ஈஸியாக ரெண்டு ரன்.
ஏய் அருணே சிங்கிள் அருணே. அங்க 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 அங்க.
மீண்டும் ரெண்டு ரனுங்க. பால் ஃபிஃப்த் பால் நல்ல bowling, ஒரு டாட் பால். நைன்த்தோட கடைசி பந்து நல்ல பேட்டிங், இறங்கி வீசி விட்டுருக்காருங்க. ஒரு பவுண்ட்ரி. ஃபைனலுக்கு திசையில் ஒரு பவுண்ட்ரி. நான் கடைசி பந்து ஒரு டாட் பால். ஆறு பந்துக்கு முப்பத்தி ஒன்று அடிக்கணுங்க. ஆறு பந்துக்கு முப்பத்தி ஒன்றுங்க. வாய்ப்பு ரொம்ப கம்மி. முதல் பந்தே பெரிய ஷாட்டின் தேடல். நாலு இடங்கணுங்க. ஒரு விக்கெட்டு, ஒரு டாட் பால்.
அருணே அருணே சிங்கிள் ஈஸி ஈஸி. பொறுமையாடு பொறுமையாடு. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல பொறுமையாடு.
ஈஸியாக ரெண்டு ரன்னுங்க.
வேண்டாம் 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 வேண்டாம்.
ஒரு சிங்கிள்.
ராஜா நீதான். இருகுழு இருகுழு.
மீண்டும் ஒரு சிங்கிள். மேட்சோட கடைசி பந்து தேவர்குளம் கண்ணன் பாய்ஸ் இந்த மேட்ச் பண்ணி நெக்ஸ்ட் வந்துட்டு வராங்க. சிங்கிளோட மேட்ச் முடிவுக்கு வருதுங்க. டார்கெட் தொண்ணூற்றி ஆறு டிஃபெண்ட் பண்ணி தேவர்குளம் கண்ணன் பாய்ஸ் இந்த மேட்ச் வின் பண்ணுறாங்க. இளந்தென்றல் நமஸ்கர்தாம்பட்டி இந்த டோர்னமெண்ட்டை வெளியேறாங்க.